அரிசி இட்டு வாழ்த்துவது தமிழ் மரபு இல்லை அரிசியை போடுற இடம் எதுன்னு தெரியும் உங்களுக்கு கடைசி கடைசி காலத்துல ஆமா அரிசி அரிசிக்கு உயிர் கிடையாது விதைச்சா எது முளைக்கும் நெல் தான் முளைக்கும் நெல்லுக்கு தான் உயிர் உண்டு அந்த காலத்துல கடவுள் மங்கலம் கோயில் குடமுழுக்கு நடக்கும் பொழுது நெல்மணியை எடுத்து மேலே தூவ வீசுவார்கள் அதெல்லாம் இவர்கள் நிறுத்தி விட்டார்கள் எல்லாத்தையுமே நெல்லும் மலரும் மங்களமாக சிதறி என்றுதான் நம்முடைய எல்லாம் சொல்லுது திருமணம் முடிஞ்சி அவங்க நடத்துகின்ற திருமணத்தில் மணமுடித்த பிறகு காமாட்சி அம்மன் விளக்கு அதான் படந்த விளக்கு அதை எடுத்து வர இளம் பெண்கள் எல்லாம் உழைப்பாளி எடுத்து வர அதற்கு பின்னால் மணமக்கள் இருகரம் கூப்பி வர அவர்களுக்கு பின்னாலே சம்பந்திமார்கள் நான்கு பேரும் கை கூப்பி வர அரங்கத்தினுடைய மேடையில இருந்து அரங்கத்தினுடைய நுழைவாயில் வரைக்கும் வருவார்கள் அப்பொழுது பக்கமும் அமர்ந்திருக்கின்றவர்கள் எழுந்து நின்று நெல் மலர்களை எடுத்து அவர்கள் உச்சியிலே தூவி வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்துவார்கள் அதான் மரபு அதாவது வாழ்த்தும் பொழுது படந்தபடி மக்கள் அருகம்புல் அதான் அகரம்புல் பேரு அந்த அகரம்புல் அந்த அருகம்புல் அதுக்கு அடுத்தது அஹ் சிறுகன் பிழை சிறுகன் பிழைன்னு தெரியும் மாட்டுக்கு கட்டுவாங்க மாலையா அந்த பொங்கல் அது வந்து அதனுடைய சாற்றை உட்கொண்டால் அதன் கேடத்தை உட்கொண்டால் சிறுநீரகத்தில் இருக்கின்ற கல்லை கரைக்க அற்புதமாக கிடைக்கும் இந்த சிறுகன் அகரம் அகரம்புல் நெல் மணிகள் முல்லை மலர்கள் இவற்றினால் தான் வாழ்த்தி இருக்கிறார்கள் நெல்மணிகள் முல்லை மலர்கள் அகரம்புல் சிறுகன் பிழை இவற்றினாலே தான் வாழ்த்தி இருக்கிறார்கள் அந்த காலத்தில் இன்னொன்று இந்த மாப்பிள்ளைக்கு கங்கணம் கட்டதெல்லாம் ஐயரே கட்டுவார் ஆனால் தமிழ் மரபு என்னன்னா உறவு முறை தொடர வேண்டும் என்பதற்காக மாமி இருக்க தாய்மாமன் கங்கணம் மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு தாய்மாமன் கட்டுறதா மரபு அதைத்தான் நான் செய்வேன் தமிழ் திருமணத்தில் தமிழில் சிவபுராணம் தான் சொல்லுவார்கள் இதில் இன்னொன்று என்னன்ன தாரை பார்க்கிறது அதை விட ஒரு பெரிய கொடுமை எதுவுமே இல்லை தாரை வார்த்தல் வந்து ஒரு மங்கலமே இல்ல அது அமங்கலம் காரியத்தை கைகழுவியாச்சா அப்படிம்பாங்க படிக்காதவர்கள் என்ன தடுத்து தெளிச்சு விட்டாச்சா அப்படின்பாங்க அது அமங்கலம் அது அவர்கள் வழக்கம் அதை கொண்டாந்து இங்கே பண்ணி இதை பண்ணிக்கிட்டு மக்கள் மக்கள்லாம் மேடையில் பொண்ணை கை கழுவிட்டு இருக்காங்க அது இல்லை வந்து நீங்கள் படந்தவன் மக்கள்லாம் சிற்றூரில் சொல்லுவாங்க இல்லையா என் ஆயுசுக்குள்ளே என் பொண்ணை ஒரு புள்ள கையில் பிடிச்சி கொடுத்துடா போதும்பாங்க அந்த கையிலே பிடித்து கொடுப்பது தான் படந்தவன் மரபு கையடை ஓம்படை என்றெல்லாம் பொருள் ஓம் படை தான் உப்படைன்னு பின்னால் மாறும் ஒரு தட்டு அதில் மலர்கள் மஞ்சள் பூசிய தேங்காய் உதிரி மலர்கள் இவற்றோடு அந்த நெல்மணி மலரோடு மணப்பெண் அந்த தேங்காயை எடுத்துக்கொள்ள மணமகளுடைய பெற்றோர்கள் பெண்ணின் கையை பிடித்து மாப்பிள்ளையின் கையிலே கொடுப்பார்கள் அப்பொழுது ஓத பெறுகின்ற நாங்கள் என்ன மந்திரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்ட தொல்காப்பியம் கற்பனப்படுவது கரணமோடு புனரன் கொளக்குறி மரபில் கிழவன் கிழத்தியை கொடைக்குறி மரபினோர் கொடுப்ப கொள்வதுவே மாணிக்கவாசகர் பிள்ளை உனக்கே எடைக்கலம் பிள்ளை உனக்கே எடைக்கலம் அடுத்தது ஆண்டாள் மத்தளம் கொட்டன் முத்துடை தாமு கீழ் மைத்துணன் நம்பி மதுசூதனம் பந்தன் கைத்தளம் பற்ற கணா கண்டேன் தோழினான் என்று பாடி பிடிக்க கெட்டிமாளைய செய்கிறோம் அவர்கள் இந்த கையடை என்று சொல்லுவதை நாங்கள் நிகழ்த்துவோம் இதான் படுந்தவன் விளக்கார் கையில புடிச்சு கொடுக்கறது தான் விளக்காரு இன்னொரு பெரிய குடும்ப என்னன்னா அம்மி குடவி அம்மியை மிகிக்க சொல்றது அம்மியில வீட்டுல உட்கார சொல்லுவாங்களா அடிப்பாங்க குடவியில கால் பட்டு கால்பட்டுதுன்னு பிச்சு விடுவாங்க பிச்சு ஆமா அது அவத்தான் முடிய அது அம்மி இல்லை அம்மை தாய் குடவின்னா குழந்தை தாயும் குழந்தையும் அது புனிதமான வழிபாடு கோவையில கேரள பகுதியில் தீபாவளி பொங்கல் எந்த மங்கள நிகழ்வா இருந்தாலும் சரிதான் சில குங்குமம் வச்சு மலர் சாத்தி அலங்காரம் பண்ணி படையிலிருப்பார்கள் சில நாட்கள்ல வாசல்ல வெளியில வச்சிருப்பாங்க அது போல வச்சு படையிலிருப்பாங்க உள்ளே வர்ற பெண்கள்லாம் அந்த மலர்களை எடுத்து அம்மி குடவியில இட்டு தொட்டு வணங்கி தான் விழுவார்கள் அம்மி குடவி படந்தமிழ் மக்களுடைய வழிபாட்டு குறியீடு அதை காலால் விதிக்க வைத்தது ஆரிய என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதை தான் நாங்கள் செய்வோம் மணமக்கள் அந்த அம்மி குறைக்கு அம்மை குறைவிக்கு வழிபாடு ஏற்றுவார்கள் அந்த மிஞ்சி போடுவதை ஒரு மனைப்பலகையில காலை வைக்க சொல்லி போட சொல்லுவதுதான் அந்த வழக்காது முதல்ல திருவிளக்கு வழிபாடு பிறகு முளைப்பாளிகை வழிபாடு முளைப்பாளிக வழிபாடு ஏன் உலகத்தில் வேளாண்மையை கற்றுத் தந்தவர்கள் தமிழர்கள் எந்த நிகழ்வை செய்வதாக இருந்தாலும் முளைப்பாளிகை வழிபாடு செய்தார்கள் அதுபோல பின்னாலே மணமகன் வருகை கங்கனம் கட்டுதல் மணமகள் வருகை கங்கணம் கட்டுதல் ஆடை பிறகு அவர்கள் இருவர் வந்து பெற்றோருக்கு பாத பூசை செய்தல் இவையெல்லாம் தொடர்ந்து தமிழில் தீண்டவழில் என்ன மந்திரம் அன்னையும் பிதாவும் முன்னரி தெய்வம் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை தேவாரம் இந்த எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படை துகந்தான் மனத்துள் இருக்கன் ஏந்தான் தான் எமையவர்க்கு அன்பன் திருப்பாதிரி புலியோர் தோன்றா துணையாயிருந்தனன் தன்னடியோங்களுக்கே அவர் அறுப்பான் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகர் இல்லாத தனி தெய்வம் வாயாரே மன தமந்த தெய்வம் என்று செவி குளிர உள்ளமினிக்க அந்த தமிழ்மறைகளை ஊதித்தான் நாங்கள் அந்த திருமணத்தை எல்லாம் நடத்துகின்றோம்